அனைவருக்கும் வணக்கம். பிரதமர் Modi அவர்கள் ரஷ்யா உக்ரைன் போரை தடுத்து நிறுத்துவாரா அப்படிங்கிற இந்த பேச்சு வந்து கடந்த மாதம் பிரதமர் Ukraine உக்கு செல்வதற்கு சில வாரங்களுக்கு முன்னாடியே தொடங்கிருச்சு அப்படின்னு பார்க்க முடியுது. ஜூலை மாதம் வந்து பிரதமர் Russia சென்றார், ஆகஸ்ட் மாதம் வந்து Ukraine சென்றார். தற்போது இன்னும் சில வாரங்களில் பிரதமர் Modi அவர்கள் இந்த செப்டம்பர் மாதத்தில் அமெரிக்கா செல்லவிருக்கிறார். ஸோ இந்த மூன்று நாடுகள் தான் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் ஒரு மேஜர் ரோல் பண்ண ப்ளே பண்ணக்கூடிய நாடுகள்னு பார்க்கலாம். ஏன்னா Ukraine உடைய பாஸ் என்பது அமெரிக்கான்னு அனைவருக்குமே தெரியும். ரஷ்யா Ukraine ஐ இடம் பேச்சுவார்த்தை நடத்தினால் மட்டும் இந்த போர் நிற்காது. அமெரிக்காவும் இந்த பேச்சுவார்த்தையில் இருந்தால் மட்டும்தான் இந்த போருக்கு ஒரு சொல்யூஷன் காண முடியும். ஏன்னா அமெரிக்காவுடைய ஆயுதங்கள், அமெரிக்கா கொடுக்கக்கூடிய நிதி, இதெல்லாம் வைத்து கொண்டு தான் Ukraine வந்து ரஷ்யாவோட போர் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. நிதியெல்லாம் இல்லைன்னா இந்த நேரத்துக்கு Ukraine ஏ வந்துட்டு ஃபுல்லாக வந்து ரஷ்யாவோட கண்ட்ரோலில் வந்திருப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு உண்டு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மூன்று நாடுகளிடமும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். ஸோ ஒரு back to back three months வந்து இந்த மூணு நாடுகளுக்குமே பிரதமர் செல்வது வந்து ஒரு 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 கேர்ஃபுல்லாக நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயமாக இருக்குன்னு பார்க்க முடியுது. ஸோ இதற்கு பிறகு ஏன் தற்போது இந்த பேச்சுவார்த்தை, இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி Ukraine போகும்போது எல்லாரும் இதை பற்றி பேசினாங்க, தற்போது ஏன் இந்த பேச்சுவார்த்தை வந்திருக்கு அப்படின்னு எடுத்து பார்த்தால் இதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர், தேசிய பாதுகாப்பு பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல் அவர்கள் வந்து ரஷ்யாவிற்கு இன்னும் சில நாட்களில் செல் செல்கிறார். எதற்கு செல்கிறார்னு எடுத்து பார்த்தால் ரஷ்யாவில் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர்ஸ்க்கான பிரிக்ஸ் மீட்டிங், அதாவது பிரிக்ஸில் இருக்கக்கூடிய Brazil, Russia, India, China, South Africa, இதை தவிர புதிதாக கடந்த வருடம் பிரிக்ஸில் இணைந்த நாடுகள், இந்த அனைத்து நாடுகளிலும் இருக்கக்கூடிய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள் ரஷ்யாவில் சந்தித்து டிஸ்கஷன் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்க முடியும். இதனால் அவர் ரஷ்யாவிற்கு அவர் செல்கிறார். ஆனால் என்ன வந்துட்டு பேசப்படுதுன்னா, அவர் இந்த மீட்டிங் அட்டன் பண்ணுவதற்கு மட்டும் அஜித் டோவல் அவர்கள் Russia போகலை. அவர் வந்து ரஷ்யா Ukraine போரோடைய அந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கு பிரதமர் Modi யோட மெசேஜும் ஒன்று வந்து எடுத்துகிட்டு போகிறாரு. அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு பேசப்படுது. ஆனால் இதை தவிர இன்னொரு காரணம் வந்து இருக்குது. இந்த இதை பற்றின ஒரு டிஸ்கஷன் மீண்டும் வருவதற்கு என்னென்னா, ரஷ்யன் அதிபர் புட்டின் அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்த போரில் இந்தியா, சைனா, பிரேசில் போன்ற நாடுகள் வந்து மீடியேட் பண்ண முடியும் அப்படின்னு வந்துட்டு அவர் சொல்கிறார். அது ஒரு விஷயம். மற்றொரு, நேற்று இத்தாலிய பிரதமர் ஜார்ஜியோ மெலோனி அவர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா, சைனா போன்ற நாடுகள் இந்த போரை பேசி தடுக்க முடியும் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க திருப்பி யூஸ் பண்ணுறாங்க. ஸோ உலகில் இப்போ புட்டின் மாதிரி இருக்கக்கூடிய தலைவர்கள், இத்தாலி மாதிரி ஒரு பெரிய பெரிய நாடுகளில் ஒரு பொருளாதாரத்தில் நன்றாக இருக்கக்கூடிய நாடு இத்தாலி என்பது, இப்போ Russia என்பது உலகிலேயே பெரிய நாடு, ஒரு அமெரிக்காவிற்கு இணையான ஒரு சூப்பர் பவர் Russia. ஸோ இங்கே இருக்கக்கூடிய அது தலைவர்களே வந்து இந்தியா வந்து ஒரு மீடியேட் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவர்கள் பேசும்போது இதை நாம் லேசாக எடுத்துக்கொண்டு செல்ல முடியாது. ஏன்னா இது இரண்டு தரப்பும் இந்த இடத்துல பேசுகிறாங்கன்னு பார்க்க முடியுது. ஒன்று புட்டின் பேசுகிறாரு, இத்தாலியின் பிரதமர் வந்து இத்தாலி என்பது நாட்டோவில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, நாட்டோ அமைப்பில் இருக்கக்கூடிய நாடு. ஸோ நாட்டோ அமைப்பிலிருந்தும் ஒரு நாடு இது வந்துட்டு பேசுகிறாங்க அப்படிங்கும்போது இதை உதறி தள்ளி விட்டு போக முடியாது. சும்மா வந்துட்டு Modi யால் இதெல்லாம் முடியுமா, மீடியேட் பண்ண முடியுமா, அங்கே போயிட்டு அவரால் எப்படி பேச முடியும், இந்த மாதிரி எல்லாம் ஒரு மேலோட்டமாக இதை பார்த்து விட்டு செல்ல முடியாது. ஏன்னா இதுவும் ஒரு இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பு இவர்கள் இரண்டு பேர் மட்டும் இல்லை, பிரதமர் Ukraine போகக்கூடிய அந்த நேரத்தில் ஐநா சபையின் தலைவர் ஸ்டீஃபேன் டுஜாரே என்பவர் வந்து இதே விஷயங்களை பிரதம இந்தியா பேசி ஒரு மீடியேட் பண்ணுவாங்க நாங்கள் நம்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை அவரும் பேசினார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஐநா சபையின் தலைவர், ரஷ்ய அதிபர், இத்தாலி பிரதமர் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பேசும்போது there is no smoke without fire அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு நெருப்பில்லாமல் புகை இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை அந்த மாதிரி ஒரு விஷயங்களில் இந்தியா ஈடுபட்டு கொண்டு இருக்கு அப்படிங்கிறதை நம்மால் மறுக்க இயலாது இந்த நேரத்தில். ஆனால் இங்கே நம்ம என்ன இதில் நம்ம வந்துட்டு புரிஞ்சுக்கணும்னா, இவங்க வந்து சைனா பிரேஃப் சைனா போன்ற நாடும் இதில் வந்துட்டு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சில பேர் சொன்னாலும் சைனாவிற்கும் இந்தியாவிற்கும் இந்த இடத்துல ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. சைனாவால் ரஷ்யா Ukraine இரண்டு பேரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ண முடியும். ஏன்னா Ukraine கிட்டேருந்து சைனா சைனா நிறைய ஆயுதங்கள்லாம் வாங்குறாங்க ரஷ்யாட்டேருந்து வாங்குற மாதிரி. ஏன்னா ஏன் யுக்ரைன்டேருந்து வாங்குறாங்க, Ukraine அவ்வளோ ஆயுதங்களை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டால் அப்படி கிடையாது. சோவியத் Russia கிட்டே இருந்து Ukraine, சைனா, இந்தியா போன்ற நாடுகள் நிறைய ஆயுதம் வாங்கிட்டு இருந்தபோது ரஷ்யா Ukraine இரண்டு நாடாக பிரிந்த பிறகு சில ஃபேக்டரிஸ் என்பது Ukraine இல் இருக்க ஒரு ஹைடெக் ஆயுதங்களை Ukraine மேனுஃபேக்சர் பண்ணவில்லை என்றாலும் இப்பொழுது நாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆயுதங்கள் இந்தியா, சைனா போன்ற நாடுகள் யூஸ் பண்ணக்கூடிய ஆயுதங்களுடைய ஸ்பேர் பார்ட்ஸை வந்து சைனா Ukraine கிட்ட நிறைய வாங்குறாங்க, நம்மளும் வாங்குறோம். ஸோ ஆனால் இதில் சைனாவிற்கும் இந்தியாவிற்கும் ரெண்டு விஷயம் என்னென்னா, பிரதமர் Modi அவர்கள் டைரக்டாக Ukraine போய் அங்கே இருக்க ஜெலன்ஸ்கியை பார்த்து அவரை அரவணைத்து விட்டு வந்தார். ஆனால் அதை சைனாவால் பண்ண முடியல, அது ஒரு விஷயம். மற்றொரு விஷயம், இந்த போரில் இருக்கக்கூடிய பிக் பாஸ் யாருன்னு எடுத்து பார்த்தால் அமெரிக்கா, ரஷ்யாவோ யுக்ரைனோ கிடையாது. இதற்கு மெயின் மாஸ்டர் மைண்ட் பின்னாடி இருக்கக்கூடிய அமெரிக்காவிடம், ஏன்னா நாட்டோ அமைப்பு ரஷ்யாவை நோக்கி எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே வராங்க. ரஷ்யாவிற்கு பார்டரில் இருக்கக்கூடிய கண்ட்ரீஸ்லாம் நாட்டோவில் சேர்ந்துட்டே வராங்க. சின்ன சின்ன நாடு சில பேர் சேர்ந்தாங்க, லாட்வியா அந்த மாதிரி போன்ற நாடுகள் வந்து நாட்டோவில் சேர்ந்தாங்க. ஆனால் அப்போ Russia எதுவும் பண்ணல. Ukraine என்பது Ukraine உக்கும் ரஷ்யாவிற்கும் ஒரு பெரிய பார்டர் இருக்கக்கூடிய நாடு. இந்த நாடு நாட்டோவில் சேர்ந்தால் ரஷ்யாவின் பாதுகாப்பிற்கு ஒரு அச்சுறுத்தலாக மாறிவிடும் என்றுதான் இந்த போர் தொடங்கியதற்கே ஒரு காரணம். அப்படிங்கும்போது நாட்டோவை Russia பக்கம் விரிவாக்கம் செய்வது வந்து அமெரிக்கா தான். ஸோ இதெல்லாம் அமெரிக்காவும் பெரிய லெவலில் வந்து தொடர்பு இந்த போரில் வந்து இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. ஸோ இந்த பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றால் இந்த மூன்று நாடுகளிடமுமே பேச வேண்டும், Russia, Ukraine, அமெரிக்கா.
சைனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் உறவு என்பது ஒரு நல்ல உறவு பெரிய லெவலில் கிடையாது. இப்போ ஒரு பெரிய ரெண்டு பேரும் எதிரிகளாகவே இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. ஆனால் இந்த மூன்று நாடுகளிடமும் நல்லுறவு வை வைத்து கொண்டிருப்பது வந்து இந்தியா மட்டும்தான். பொருளாதாரம் லெவலில் இந்தியாவை விட ஒரு சைனா பெரிய நாடாக இருந்தாலும் இந்த ஒரு ஸ்பா ஸ்வீட் ஸ்பாட் இந்த மூன்று நாடுகளிடமும் நல்லா பேசக்கூடிய இடத்துல இந்தியா தான் இருக்குங்கிறதுனால இந்தியாவுடைய ரோல் இல்லாமல் இந்த நெகோஷியேஷன்ஸ் நடக்காது. இது ஒரு விஷயம். ஆனால் இங்கே இந்த போரை தடுத்து நிறுத்த முடியுமா இந்தியாவால்? ஏன்னா நம்ம ஜியோ பாலிட்டிக்ஸ், உலக அரசியல் என்பதை நாம் பேசும்போது ஒரு நம்மளுடைய ரியல்ஸ் ஒரு ப்ராக்டிக்கலாக பேசணும். நிறைய பேர் யூடியூப்பில் ஜியோ பாலிட்டிக்ஸ் பேசுகிறாங்கும் போது ஒரு ஒரு எக்ஸாஜரேட் பண்ணி இதை நம்மளால் செஞ்சுருவோம், தூக்கி சாப்பிட்ருவோம், அதை பண்ணிடுவாங்க இதை பண்ணிடுவாங்க நம்ம பேசினோன்னா அந்த ஒரு ரியாலிட்டியில் நம்மளால் இருக்க முடியாது. ஏன்னா ஜியோ பாலிட்டிக்ஸை ரொம்ப ப்ராக்டிக்கலாக பார்க்கணும், எமோஷன் ஆகாமல் பார்க்கணும். ஸோ இப்படி பார்க்கும்போது இந்தியாவால் போரை தடுத்து நிறுத்த முடியுமா அப்படின்னா அது ஒரு பிக் கொஸ்டின் மார்க். பேச்சுவார்த்தை நடத்த முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்தியாவால் பேச்சுவார்த்தை நடத்த முடியும். ஏன்னா Russia வும் சில விஷயங்களை பேச்சுவார்த்தையில் சில இது பண்ணணும்னு நினைக்கலாம், அமெரிக்காவும் சில விஷயம் பேசணும்னு நினைக்கலாம். ஸோ இருவருக்குமே நடுப்பற இருக்கிறது யார் அப்படின்னா இந்தியா தான். ஸோ இந்தியா பேச்சுவார்த்தையில் இருக்க வேண்டும் என்பதை Russia வும் விரும்புவார்கள், நாட்டோ நாடுகளும் விரும்புவார்கள், அமெரிக்காவும் விரும்புவார்கள். அதனால தான் வந்து Russia விற்கு எதிரில் இருக்கக்கூடிய நாட்டோவில் இருக்கக்கூடிய இத்தாலியன் பிரதமர் ஜார்ஜியோ மெலானியும் அதே சொல்கிறாங்க, புட்டினும் அதே சொல்கிறாங்க. ஸோ இந்தியாவிற்கு அந்த ஒரு ஸ்வீட் ஸ்பாட் என்பது இருக்குது. ஆனால் இந்தியாவை போரை நிறுத்த முடியுமா? ஏன்னா இந்தியா ஏன் இந்த பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், போரை நிறுத்த முடியவில்லை என்றால் அப்படின்னா, முதலில் போரை ஏன் நிறுத்தணும் அப்படின்னா இந்த போரால் பொருளாதாரம் எந்த லெவலில் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரியும். இந்த போர் பெரிய லெவலில் ஒரு ஒரு கட்டாஸ்ட்ரஃபிக்காக போகவில்லை, ஆனாலும் பொருளாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த போர் என்பது எக்ஸ்பேண்ட் ஆச்சுன்னா உலக போர் அளவிற்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம வந்து ரூல் அவுட் பண்ண முடியாது. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாரெல்லாம் எப்படி ஆரம்பிச்சது என்பதை நம்ம படித்து பார்த்தோன்னா ரொம்ப ஒரு சின்ன சின்ன விஷயம், ஒரு ஒரு அசாசினேஷன், ஒரு கொலை நடந்தது, அந்த கொலையிலேருந்து ஒரு வேர்ல்டு வார் லெவலுக்கு போச்சு அப்படிங்கிறது ஃபஸ்ட் வேர்ல்டு வார் எக்ஸாம்பிளில் நம்ம சரித்திரத்தில் இருக்குது. ஸோ ஒரு பிரச்சனை, ஏன்னா ரஷ்யா Ukraine இல் பிரச்சனை போயிட்டுருக்கு, கீழே இஸ்ரேல் கிட்ட பிரச்சனை போயிட்டுருக்கு, இந்த எல்லாமே ஒரு மாதிரி எக்ஸ்பேண்ட் ஆகுதுங்கும் போது அது உலக போர் அளவிற்கு சென்று முடிவதற்கு வாய்ப்பு இருக்குது, அந்த அச்சுறுத்தல் இருக்குங்கிறது ரெண்டு விஷயம். உலக போர் வருவது இந்தியாவிற்கு நல்லது கிடையாது, உலகிற்கும் நல்லது கிடையாது. இந்தியாவுடைய இன்ட்ரெஸ்டில் உலகப்போர் என்பது கிடையாது. ஸோ இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை என்பது என்னென்னு எடுத்து பார்த்தால் இந்தியாவுடைய இன்ட்ரெஸ்ட் என்ன இருக்கோ அதற்கு ஏற்ற செயல்களை வந்து செய்வது தான் இந்தியாவின் வெளியுறவு கொள்கை. ஸோ இந்தியாவுடைய இன்ட்ரெஸ்ட் இந்த இடத்தில் உலகப் போரை தடுத்து நிறுத்த வேண்டும், ஒரு போரை தடுத்து, உலக போர் அளவுக்கு போல ஒரு நடக்கக்கூடிய போரை பெரிய லெவலில் வெடிக்காமல் தடுத்து நிறுத்த வேண்டும். அதுதான் வந்து ஏன்னா நம்ம ஒரு ஏழரை பர்சன்ட் எட்டு பர்சன்ட் ஏழு பர்சன்ட்டுங்கிற ஸ்பீடில் வந்து வளர்ந்துட்டு இருக்கோம். ஒரு போர் என்பது வந்தால் நம்மளுடைய வளர்ச்சிக்கு அது ஒரு பெரிய தடங்கலாக முடியும் அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. ஸோ ஒரு பொருளாதாரம் ரீதியாக இந்தியா வேகமாக வளர வேண்டும் என்பதுதான் இந்தியாவுடைய அடுத்த ஒரு சில வருடங்களுக்கு இந்தியாவுடைய கோலாக இருக்கணுங்கும் போது இந்த போர் நடக்காமல் இருப்பது என்பது இந்தியாவிற்கு ரொம்ப நல்லதுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்தியாவினுடைய ஒரு இந்த ஒரு நம்ம இந்த கடமையை செய் பசை பலனை எதிர்பார்க்காதே நம்ம சொல்லுவோம் தெரியுமா, பகவத்கீதையுடைய கோட்டை. ஸோ நாம் அங்கே போய் ஒரு போரை நம்மளால் நமக்கு இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியில் இந்தியா வந்து போரை தடுத்து நிறுத்துவதற்கு என்ன செயல் செய்ய வேண்டுமா அப்படிங்கிறது இந்தியா செய்யணும். ஆனால் போரை தடுத்து நிறுத்த முடியுமா இந்தியாவால்? அந்த லெவலுக்கு இந்தியாவிற்கு பவர் இருக்கா? நம்ம ப்ராக்டிக்கலாக எமோஷ்னல் ஆகாமல் இந்த விஷயத்தை நம்ம அப்ரோச் பண்ணோன்னா கண்டிப்பாக அமெரிக்கா வந்து அந்த நாட்டோ நாங்கள் வந்து விரிவாக்கம் செய்வதை நாங்கள் நிறுத்துகிறோம் அப்படின்னு அமெரிக்கா சொல்லாத வரை இந்த போர் என்பது நிற்பது ரொம்ப கடினம். ஒரு இப்போ இருக்கக்கூடிய சண்டை நடந்தாலும் ஏதோ ஒரு சண்டை அந்த இடத்துல போயிட்டு தான் இருக்கும், ஒரு கான்ஃப்ளிக்ட் அந்த இடத்துல போயிட்டு தான் இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது நம்மளால். இப்போது எங்கேருந்து நம்ம இந்த ஒரு போரை நிறுத்த வேண்டும் அப்படிங்கிற இன்ஸ்பிரேஷனை இந்தியா எங்கேருந்து எடுத்துகிட்டு இருக்கணும் அப்படின்னா, மகாபாரதத்தில் பாண்டவர்கள் கௌரவர்கள் போர் நடக்கும்போது பகவான் கிருஷ்ணர், மகாபாரதம் நம்ம வந்து ஒரு மைத்தாலஜி அப்படின்னு பார்க்கக்கூடாது, அதுலேருந்து நமக்கு அது ஒரு சரித்திரமும் கூட, அதே மீறி அதிலேருந்து நமக்கு நிறைய பாடங்களும் இருக்குது. ஒரு எப்படி வாழ்க்கையை வாழணுங்கிற பாடம் மட்டும் இல்லை, எப்படி ஒரு அரசை ஆள வேண்டும், எப்படி ஒரு ராஜதந்திரம் மேற்கொள்ள வேண்டும் என்கிற பாடங்களும் மகாபாரதத்தில் இருக்குது. ஸோ அதை வைத்து பார்க்கும்போது பகவான் கிருஷ்ணர் அவர்கள் பாண்டவர்களின் தூதராக கௌரவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த செல்கிறார். அங்கே அவர் போய் இந்த போருக்கு பதிலாக அவங்க ராஜ்யத்தை திருப்பி கொடுத்துருங்கள் பாண்டவர்களின் ராஜ்யத்தை அப்படின்னு அவர் சொல்கிறார். துரியோதனன் வந்து முடியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாரு. அதற்கு பிறகு மீண்டும் பகவான் கிருஷ்ணர் சொல்கிறாரு, ஐந்து கிராமங்களை கொடுங்கள் அப்படின்னு வந்துட்டு கேட்கும்போது அதற்கு துரியோதனனோட ரிப்ளை வந்து எப்படி இருக்குன்னா, ஐந்து குண்டூசி சைஸில் இருக்கக்கூடிய அந்த ஒரு டாட் சைஸில் இருக்கிற நிலங்களை கூட ஐந்து நிலங்களை கொடுக்க முடியாதுன்னு சொல்லும்போது தான் இந்த போர் வந்து நடக்குது. ஸோ சில பேச்சுவார்த்தை பகவான் கிருஷ்ணரே வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியும் ஃபெயிலியர் ஆயிருக்காரு, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியல. ஏன்னா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அடமண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா அந்த பேச்சுவார்த்தை என்பது சக்ஸஸ்ஃபுல்லாக போய் முடியாது. இந்த இடத்தில் ஒரு கிருஷ்ணர் அளவுக்கு ஒரு சக்திசாலியும் நம்ம யாரையும் சொல்ல முடியாது. அதே மாதிரி நம்மை விட சக்திசாலியாக இருக்கக்கூடிய நாடுகள், ஒரு அமெரிக்காவும் சரி Russia வும் சரி, இந்தியாவை விட ஒரு பவர்ஃபுல்லான கண்ட்ரீஸ் வந்து இந்த போரில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது அவர்களை அப்படியே மேனிப்புலேட் பண்ணி அவர்களை வந்து கன்வின்ஸ் பண்ணி போரை தடுத்து நிறுத்துவதற்கு வந்து இந்தியாவிற்கு பவர் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் இந்த காரியத்தை இந்தியா மட்டும் செய்யவில்லை. இந்த பிரிக்ஸ் அமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகள், அதான் புட்டின் சொல்கிறார், பிரேசில், சைனா, இந்தியா எல்லாரும் இதை செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பல நாடுகள் சேர்ந்து இதை வந்துட்டு செய்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம நிறையா கோஇன்சிடென்ட்ஸ்ன்னு நம்ம சொல்ல முடியாது. பிரதமர் Modi அவர்கள் Ukraine உக்கு போகும்போது சை சைனீஸ் ப்ர ப்ரீமியர் வந்து Russia போகிறாருன்னு பார்க்க முடியுது. அது ஒன்று. அதே நேரத்தில் இந்தியாவின் பாதுகாப்பு அமைச்சர் அமெரிக்காவில் இருந்தார். ஸோ இதெல்லாமே வந்துட்டு ஒரு பல நாடுகள் சேர்ந்து இந்த போரை வந்து நிறுத்துவதற்கு ஒரு இன்டென்ஷனோடு இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. சைனாவும் இந்தியாவும் இதில் ஒரே பக்கம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த உலக லெவலில் ஒரு பெருசாக ஒரு போர் வெடிப்பது என்பது இந்தியாவிற்கும் நல்லது கிடையாது, சைனாவிற்கும் நல்லது கிடையாது என்பது இந்த இரண்டு நாடுகளுக்குமே நல்லா தெரியும். அதுவும் இப்போ பங்களாதேஷில் நடக்கிற பிரச்சனை எப்படி இந்த இரண்டு நாடுகளுக்குமே ஒரு அச்சுறுத்தலாக ஆகுதோ. ஏன்னா பங்களாதேஷில் ஒரு அமெரிக்காவுடைய மிலிட்ரி பேஸ் வந்துச்சுன்னா இந்தியாவிற்கும் பிரச்சனை, சைனாவுக்கும் பிரச்சனை. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த போரை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறது ஒரு பல நாடுகள் சேர்ந்து இந்த ஒரு எஃபர்ட் வந்து செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் ஒரு சென்டர் ஸ்டேஜாக இருக்கிறது வந்துட்டு பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள். ஏன்னா அவர் அந்த போரில் இருக்கக்கூடிய மூன்று தரப்பினர், அமெரிக்கா, ரஷ்யா, Ukraine மூணு பேருமே நல்லுறவு வைத்துக்கொள்ள வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே தலைவர் Narendra Modi யாக இருக்கிறார். அவர் இந்த போரை தடுக்கும் தடுப்பதற்கு அவர் அவங்களுடைய கெப்பாசிட்டியில், இந்தியாவுடைய கெப்பாசிட்டியில் இந்த போரை தடுத்து நிறுத்துவதற்கு என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே செய்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஆனால் இந்த போர் நிற்குமா நிற்காதா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி, அமெரிக்கா போன்ற நாடு எந்த லெவலுக்கு அவங்க அடமட்டை பண்ண, துரியோதனன் அடமட்டாக இருக்கும்போது அந்த போர் திருப்பி நடந்துச்சுன்னு நான் சொன்னேன்ல மகாபாரதத்தில். ஸோ அமெரிக்கா போன்ற நாடு வந்து எந்த லெவலுக்கு அடமண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறத வைத்து தான் இந்த போர் நடக்குமா குறையுமா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதற்கு நமக்கு கடைசி விடை வந்து ஒரு ஸோ இந்த பேச்சுவார்த்தை இந்தியா எந்த லெவலுக்கு டீப்பாக போய் நடத்துகிறாங்க அண்டு தடுத்து நிறுத்த முடியுமா, யாரெல்லாம் இதில் வந்துட்டு இன்வால்வ் ஆகிறாங்க, இந்தியா மட்டும் இல்லை பல நாடுகள் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு நான் சொன்னேன். இதற்கு மச் ஒரு பெட்டரான கிளாரிட்டி நமக்கு எப்போ கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னா பிரதமர் Modi அவர்கள் அமெரிக்கா போகும்போது. ஏன்னா அவர் ஜோ பைடனை பார்க்கறதுக்கு மட்டும் அமெரிக்கா போகல, அங்கே யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளி மீட்டும் நடக்குது. அங்கே அங்கே இப்போ உலகில் இருக்கக்கூடிய பல நாடுகளோட தலைவர்களும் அங்கே வருவாங்க. ஸோ அந்த தலைவர்கள் நிறைய பேரை இவர் ஒன் டு ஒன் வந்துட்டு பிரதமர் Modi அவர்கள் சந்திப்பார் அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதை வைத்து நாம் பார்க்கும்போது பிரதமர் அவர்களின் அமெரிக்கா விசிட் இன்னும் சில வாரங்கள் இந்த மாதமே நடக்கக்கூடிய அந்த அமெரிக்கா பயணத்தில் நமக்கு நமக்கு ஒரு பெட்டரான ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ரெகுலராக இனிமேல் வந்து ஜியோ பொலிட்டிக்கல் வியூஸை வந்து நான் இந்த சேனலில் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். நடுவில் சில நாள் வீடியோஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஸோ மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.